இந்தியாவில் அதிக வருமான வரி செலுத்தக்கூடிய சூப்பர் ஸ்டார்கள் யார் யார் அப்படின்றத நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வரி செலுத்துவதில் நாட்டிலேயே முதல் ஐந்து இடத்துல இருப்பவங்க யார் யாருன்னு தெரியுமா? இந்த லிஸ்ட்ல பாலிவுட் நடிகர்கள் தான் அதிகமாகவும் இருக்காங்க. விதிவிலக்காக இந்த ஒரு லிஸ்ட்ல ஒரே ஒரு தமிழ் நடிகர் மட்டுமே இருக்காரு. அப்படிதான் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்ல ஐந்தாவது இடத்தை பிடித்திருப்பவர் தான் விராட் கோலி. இந்திய கிரிக்கெட் அணியினுடைய நட்சத்திர வீரரும் பாலிவுட் நடிகை அனுஷ்கா சர்மாவினுடைய கணவருமான விராட் கோலி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் வரியை செலுத்தி இந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்துல இருக்காரு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாலிவுட்ல நடிப்பின் சக்கரவர்த்தியாக கருதப்படக்கூடிய அமிதாப் பச்சன் பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தி நாலு ஆண்டுகளாக ஒரு நிகழ்ச்சியும் தொகுத்து வழங்கி வராரு. அமிதாப் பச்சன் பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி ஒரு கோடியை வரியாக செலுத்தி அந்த வரி செலுத்துவோர் பட்டியலில் நான்காவது இடத்துல இருக்காரு. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சல்மான் கான், பாலிவுட் ஹீரோ சல்மான் கான் வரி செலுத்துவதில் மூன்றாவது இடத்துல இருக்காரு. அவர் மீண்டும் பிக் பாஸ் தொகுப்பாளராக மக்களுடைய இதங்களையும் கவர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டுல சல்மான் கான் மொத்தம் ரூபாய் எழுபத்தி ஐந்து கோடியை வரியாக செலுத்தி வரி செலுத்துவோருடைய பட்டியலை அப்படி மூன்றாவது இடத்திலையும் பிடித்திருக்காரு. அதற்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா சம்பாதித்தாலும் வரி செலுத்துவதிலும் நாட்டிலேயே இரண்டாவது இருப்பவர் தான் தமிழ் திரையுலகை சேர்ந்த நடிகர் விஜய் அவர்கள். தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அரசியல் கட்சியும் கூட உருவாக்கியிருக்காரு. விஜய் தற்பொழுது நடத்தி வரக்கூடிய படத்தினுடைய சினிமாவில் இருந்து விலகுவதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் எண்பது கோடி ரூபாய் வரி செலுத்தியும் இருக்காரு. அதாவது இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு தமிழ் நடிகர் இவர் தான் அப்படின்னு சொல்லலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா கிங் கான் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஷாருக் கான் அவர்கள் பாலிவுட்ல அதிக சம்பளம் வாங்கும் முன்னணி நடிகராகவும் இருப்பதுடன் வரி செலுத்துவதுமே முதலிடத்திலும் இருக்காரு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டுல ஷாருக் கான் மொத்தமாக ரூபாய் தொண்ணூத்தி இரண்டு கோடி வரி செலுத்தியும் இருக்காரு. கடந்த ஆண்டு ஷாருக் கானுடைய பதான், ஜவான் மற்றும் டங்கி ஆகிய மூன்று படங்களுமே வெளிவந்திருந்தன. அதுல பதான் மற்றும் ஜவான் பாக்ஸ் ஆபீஸ்ல வசூல் சாதனையும் படைத்திருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.